Welcome to my channel. இப்போ நாம் எந்த இடத்த பார்த்துட்டு இருக்கோம்னா வேதா இல்லம். வேதா இல்லம்னா நம்மளுக்கு நினைவுக்கு வருகிறது புரட்சி தலைவி அம்மா, இரும்பு பெண்மணி, தியாகத் தலைவி, வீரமங்கை. இதெல்லாம் யாருக்கு உண்டான பேர்னா நம்ம புரட்சி தலைவி அம்மா. இன்றைக்கி அவங்களுக்கு நம்ம கூட இல்லைங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் நம்மளை விட்டு பிரிஞ்சு தமிழகமே இருளில் தத்தளிச்சிட்டு இருக்குது. இன்னும் தத்தளிச்சுட்டு தான் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு தலைவர் இல்லை. இவங்களுக்கு நிகரான தலைவர் இனியும் வரப்போகிறதில்ல, எந்த ஜென்மத்திலையும் வரப்போகிறதில்ல. அம்மாவின் ஆசி பெற்ற எஸ்எஸ் குளம் நகர செயலாளர் திரு தேவராஜ் அவர்கள் அம்மாவோட இல்லத்துக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. புரட்சி தலை தமிழர் எடப்பாடி அவரோட சேவகனாக திரு ஒன்றிய செ ஒன்றிய நகர செயலாளர் திரு தேவராஜ் அவர்கள் வேதா இல்லத்தில் ஆசீர்வாதம் வாங்கி போயிட்டுருக்குறாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. வேதா இல்லைன்னா நம்மளுக்கு நினைவுக்கு வருது புரட்சி தலைவி அம்மா. அங்கிருந்தே கையா வெட்டுவாங்க. லட்சக்கான க தொண்டர்கள் படைசூழ அவங்களுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் படைசூழ அவங்க போகிற கம்பீர காட்சியை நாம் பார்த்துட்ருக்குறோம், பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி அவங்க நம்ம கூட இல்லை. இருந்தாலும் அந்த வேதா எல்லாம் அவங்க வாழ்ந்த கோவில் தான் அவங்க தொண்டர்கள் எப்பவுமே வந்து போய் பார்த்துட்ருக்குறாங்க. அதில் நம்ம எஸ்எஸ்கரம் ஒன்றிய நகர செயலர் தேவராஜ் அவர்கள் இன்றைக்கி அம்மாவோட இல்லத்தில் வந்து ஆசீர்வாதம் வாங்கி போன காட்சி தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. வேதா இல்லைன்னா நம்மளுக்கு நினைவுக்கு வருது அதிமுக புரட்சி தலைவி பொ பொன்மனச்செம்மல் அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மையார் வாழ்ந்த இல்லத்தை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்குறோங்க.